ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஃபில்மோட நேம் மந்தார். என்னடா இது ஃபில்மோட நேம் மந்தார் வந்தாருன்னு உங்களுக்கு தோணலாம். ஆனால் இப்படியே கொஞ்சம் டைமுக்கு பிறகு ஆஹா மந்தாரு அப்படின்னு உங்களுக்கு கண்டிப்பாக தோணும். அதனால வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன், பிடிச்சிருந்தா பாருங்கள். இப்போ இந்த ஃபில்மை பற்றி ஷார்ட்டாக சொல்லணும்னா, இப்போ நம்ம வாழ்க்கையில் நம்ம ஏகப்பட்ட படங்கள்லாம் பார்த்துருப்போம். அதில் இது ஒரு வித்தியாசமான வகையை சேர்ந்த ஒரு படம். இந்த ஃபில்ம் ஃபுல்லாக ஒரு கடலும் கடல் பக்கத்தில் இருக்கிற ஒரு வில்லேஜில் நடக்கிற மாதிரி காட்டுவாங்க. ஃபில்மோட ஸ்டார்டிங் சீனில் எப்பா இது யாரா இது அப்படிங்கிற மாதிரி ஒரு கிழடு ஒரு போட்டுக்கு மேலே உட்காந்துருக்கிறாரு. இப்போ இந்த வயசான பேய் மாதிரி இருக்கிற இந்த மந்திரவாதி அவரோட பையன் கூட இந்த கடல் பக்கத்துல தான் வாழ்ந்து வர்றாரு. இப்போ இவர் அப்படியே ஒரு கம்பை வச்சு மேலே பார்த்து, இத்தனை நாளா இந்த மண்ணை ஏகப்பட்ட ராஜாக்கள் ஆண்டு வந்தாங்க. ஆனா மொத தடவையா ஒரு ராஜா தன்னோட ஒய்ஃபை வேற ஒருத்தன் கூட அந்த மாதிரியான விஷயத்த பண்ண வச்சு இந்த மண்ணை ஆள போறான் அப்படிங்கிற மாதிரி டெரரா சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இந்த ஊர்ல இருக்கிறவங்களோட வாழ்க்கையெல்லாம் மாறப்போகுது. பாவம் இந்த கிழடு இந்த மந்திரம் கிந்திரத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு பேசாம ஏதாவது கட்சியில சேர்ந்துடலாம். டயலாக் எல்லாம் பயங்கரமா இருக்குது இல்ல? இப்ப இந்த ஊர் ஃபுல்லா ஜாகன் அப்படிங்கிற ஒரு பர்சனோட கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்குது. இப்ப கடலுக்கு போய் மீனை பிடிச்சிட்டு வர்ற மீன் எல்லாத்தையும் இவர்கிட்ட தான் எல்லாரும் விற்கணும். அவர் சொல்றதான் கேட்கணும், அவர் வைக்கிறதான் ரூலு, அவர் சொல்றதான் ரேட்டு. இப்ப எப்ப இருந்தும் இந்த சாகன் பின்னாடி சுத்திட்டு தெரிஞ்ச வீர் அப்படிங்கிற ஒரு பர்சன் இப்போ அவனுக்கு அகேன்ஸ்ட் ஆகுறான். அப்படியே கொஞ்சம் மக்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு உட்கார வச்சு, என்ன ஏழ்றீங்களா, எல்லாம் சாப்பிட வந்த மாதிரி உட்காந்துருக்கிறீங்க. இப்ப மேட்ரு என்னன்னா, அந்த சாகன் இருக்கானே சாகன், அவன் ஒரு விளங்காதவன். நாம கஷ்டப்பட்டு பிடிச்சிட்டு வர்ற மீன் எல்லாத்தையும் அவன் ஈஸியா வாங்கிட்டு பயங்கர லாபத்துல வித்துக்கிட்டு இருக்கிறான். இப்படி இந்த மாதிரியான விஷயத்த எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிறப்போ இந்த சாகன் என்ன நினைக்கிறான்னா, இந்த வீர் ஏழரைக்கு இந்த வீரம் எங்க இருந்து வந்துச்சு, அவனை மொத்தமா முடிச்சு ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறான். அதனால மந்தரை இங்க வர வைக்கிறாரு. இப்ப இந்த மந்தர் தான் இந்த ஃபில்மோட மெயின் கேரக்டர். இப்ப இந்த மந்தர் இந்த சாகனுக்கு வேலை பார்க்குற ஒரு உண்மையான ரவுடி. சாகனுக்கு எதிராக யாராச்சும் கொடியை தூக்கிட்டு நடந்தா இவன் தீத்துரும். இப்படி இந்த ரவுடி தோரணையோட இருக்கிற இந்த ஏழரை தூக்குறா அப்படிங்கிற மாதிரி எல்லா இடத்துலயும் தெரிஞ்சாலும் வீட்டுல மட்டும் சுச்சுவேஷனு வேற ப்ரோ. ஓப்பனா சொல்லணும்னா இவர் இவரோட ஒய்ஃபு கூட அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணுவார். அப்படி என்னதான் பண்ணாலுமே இவங்களுக்கு குழந்தை குழந்தை எதுவுமே பிறகல. அதே டைம் மந்தாரோட ஓனர் டெய்லி இந்த வீட்டுக்கு வந்து அவனோட ஒய்ஃப் கூட அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறான். அடப்பாவீங்களா, இந்த விஷயம் அவனுக்கு தெரியுமான்னு தெரியும். ஆனா ஓனருங்கிறதுனால மந்தார்னால அவனை ஒன்றும் பண்ண முடியாம வேற வழி இல்லாம இதுக்கெல்லாம் சம்மதிச்சுக்கிட்டு இருக்கிறான். Then next day சாகன் மந்தாருக்கு கால் பண்ணி, இந்த வீர்னூர் ஏழரை தெரிஞ்சான் பாத்தியா, அவன் இப்ப எனக்கு அகேன்ஸ்டாவே திரியிறானாமா, அவனை தூக்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன், தூக்கிடு அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இப்படி இந்த ஆர்டர் வந்த பிறகு மந்தர் அவனோட ஃப்ரெண்ட் ருத்ராவை கூட்டிக்கிட்டு எப்படி எல்லாமோ வீர கடலோட நடுப்பகுதிக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இப்படி கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறப்போ எவ்வளோ சீரியஸான சீனு, இவனுங்க இங்க ஜாலியா இருந்து தண்ணியை போட்டுட்டு இருக்கிறானுங்க. இப்போ இந்த போட்ல மூணு பேர் இருக்கிறாங்க. இந்த மூணு பேரும் சின்ன வயசுல இருந்தே பயங்கர க்ளோஸ். அதனால வீர் எந்த பயமுமே இல்லாம இவங்க கூட இந்த கடல்ல இங்க வரைக்கும் வந்திருக்கிறான். இப்படியே மந்தாரும் வீரும் போதையில என்ன இல்லாம பேசிட்டே இருக்கிறானுங்க.
இப்படி இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறப்போ இந்த வீர் சாகனை பத்தி பயங்கரமா திட்டிகிட்டே இருக்கிறதுனால ஓரளவுக்கு மேல பொறுத்துக்க முடியாத மந்தார் வீரை கடல்ல தள்ளி விட்டு கொல்றான். இப்படி இந்த மாதிரி செத்த பிறகு மந்தார் அண்ட் ருத்ரா கரை ஓரமா வர்றாங்க. அப்படி வந்து வீடை பார்த்து போயிட்டு இருக்கிறப்போ அந்த கரை ஓரமா ஒரு மந்திரவாதி மந்திரம் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். அப்படியே அந்த மந்திரவாதி இந்த மந்தாரை பார்த்ததும், நீ ராஜாவாக வேண்டிய நாள் வந்துடுச்சு, நீ தான் இந்த ஊருக்கு ராஜா ஆவ அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இப்போ இந்த மந்தாரை இப்படி எல்லாம் எவனும் சொன்னதே இல்லை. இப்படி சொன்னதும் ம் எனக்கு தெரியும்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு நூறு ரூபாய் எடுத்து இந்தா வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி பில்டப்ல கொடுக்குறான். அப்படியே இவர் இந்த நூறை வாங்கிக்கிட்டு உங்க ரெண்டு பேருக்கும் ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டுல ரெண்டு கட்டு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்படியே இந்த மந்தார் சாகனோட வீட்டுக்கு வந்து சாகனை மீட் பண்ணி வீரோட கதை முடிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இதுக்கு இந்த சாகன் ரெண்டு பேருக்கும் ஐம்பதாயிரம் ரூபாய் நோட்டு கேட்ட கொடுக்குறான். இப்போ இதை பார்த்ததும் இவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, இந்த மந்திரவாதியோட வார்த்தை உண்மையாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு தோணுது. இப்படி இதை பணத்தை வாங்கிக்கிட்டு இவங்க கிளம்ப போற டைம் சாகன் மந்தாரை கூப்பிட்டு உன்னோட ஒய்ஃப் எப்படி இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி கேட்கறான் ஏழ்ரை. அதை மட்டும் இல்லாம ஒரு தங்க கொலுசு எடுத்து மந்தார் கிட்ட தந்து இதை உன்னோட ஒய்ஃபு கிட்ட நான் தந்தேன்னு கொடுத்துருப்பா அப்படிங்கிற மாதிரி இந்த தங்கமான மனுஷன் கொடுக்குறாரு. அப்படி கொடுத்துக்கிட்டு நாளைக்கு வருவேன் ரெடியா இருக்க சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் மந்தாரம் ஆ சரி அப்படிங்கிற மாதிரி இங்க இருந்து இதை வாங்கிட்டு கிளம்புறான். நெக்ஸ்ட் சீன்ல இந்த ஊருக்கு ஒரு புது போலீஸ் ஆஃபீஸர் வர்றாரு. பாவம் இந்த படத்துக்காக கொண்டு வந்திருப்பாங்க போல. அப்படி இவர் வந்ததும் வீரை பத்தின விஷயம் எல்லாம் கூட தெரியுது. தெரிஞ்சதும் காணாம போன வீரை தேடிக்கிட்டே இருக்கிறாரு. Then next day morning வீரோட dead body கரை பக்கமா ஒதுங்குது. அப்படி ஒதுங்கின டைம் இதை பத்தின எந்த எவிடன்ஸுமே இவங்களுக்கு கிடைக்கல. இந்த நெக்ஸ்ட் சீன்ல மந்தார் வீட்டுல சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. அப்ப அவரோட ஒய்ஃப் லைலா எனக்கு குழந்தைங்க வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப மந்தார் உனக்கே தெரிஞ்சிருக்கும் நான் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் என்னால எதுவுமே முடியல அப்படின்ட்டு. எப்படியும் என்னோட முதலாளியான சாகன் டெய்லி வர்றாரு இல்ல, அவர் மூலமா குழந்தைய பெத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு லைலா இல்ல இல்ல எனக்கு அதெல்லாம் வேண்டாம், உன் மூலமா குழந்தைக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. Then next சீன்ல நமக்கு மேகநாதன் அப்படிங்கிற ஒரு கேரக்டரை காட்டுவாங்க. இவர் இந்த சாகனோட ரைட் ஹேண்ட். எப்பவும் இவர் இந்த சாகன் கூடவே இருந்துகிட்டு எப்படியாச்சும் நம்மளோட லைஃபை செட்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பாக்குற ஒரு பர்சன். இப்போ இவருக்கு அழகான ஒரு தங்கச்சி இருக்கிறாங்க, நேம் லதா. அந்த பொண்ணு ருத்ராவோட தம்பியான காளி கூட லவ்ல இருக்கிறாங்க. இப்போ இங்க இருக்கிற எல்லாருமே சாகனுக்காக மட்டுமே வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்படி இருந்தாலுமே கூட எல்லாருக்குள்ளேயும் அவங்க அவங்க லைஃப்ல நல்லாகணும் அப்படிங்கிற ஆசை எப்பவுமே இருந்துகிட்டே தான் இருக்குது. இப்போ இந்த சாகனுக்கு ரிங்கு அப்படிங்கிற ஒரு பையன் இருக்கிறான். எப்பவும் தருதலை மாதிரி எதையாச்சும் இழுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துகிட்டே இருக்கும். இப்படி இந்த கொலை நடந்த பிறகு மக்கள்ல சில பேர் வேலைக்கு வராம இருந்தாங்க. அதனால இந்த ரிங்கு அங்க போய் அவங்க கூட சண்டை போட்டுட்டு இருக்கிறான். இப்படியே இது நடந்துட்டு இருக்கிறப்போ இந்த சாகன் என்ன நினைக்கிறான்னா, தன்னோட பையனை இங்க வச்சா சரியாகாது, ஊரை விட்டு தள்ளி வச்சாதான் சரியாகும் அப்படிங்கிற மாதிரி ஃபிக்ஸ் ஆகுறான். அப்படியே இவனை பாத்துக்கிற வேலையும் மந்தாருக்கிட்டே விட்டுடலாம் அப்படின்னு நினைச்சு மந்தாரை இவனும் சிட்டிக்கு வெளியே இருக்கிற ஒரு ஃபார்ம் ஹவுஸ்ல இருக்கட்டும் அப்படின்னு இப்போ ஃபிக்ஸ் ஆகுறாரு. இந்த நெக்ஸ்ட் சீன்ல சாகன் மந்தாரோட வீட்டுக்கு போறான். இப்போ இந்த மாதிரி சாகன் தன்னோட வீட்டுக்கு வந்திருக்கிறான்னு தெரிஞ்ச மந்தார் சாகன் வீட்டை விட்டு போறது வரைக்கும் இந்த வீட்டுக்கு வரவே இல்லை. இப்ப வீட்டுல இருக்கிற சாகன் அந்த ஆண்டி கூட அந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறான். அப்ப லைலா இந்த ஏழரை கிட்ட எனக்கு குழந்தை வேணும், டெய்லி இங்க வந்துட்டு போறீங்க.
இல்லை எனக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு ஓப்பனாக கேட்குறாங்க. அதுக்கு சாகன் இல்லை இல்லை என்னால் முடியாது, ஏன்னா எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகி ஒரு பையன் கூட இருக்கிறான். அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் இனிமேல் குழந்தை குழந்தைன்னு வந்துச்சுன்னா எனக்கு ஃபியூச்சரில் பயங்கரமான பிரச்சனை வரும், அதனால முடியாதுன்னு ஓப்பனாக சொல்லிடுறான். தென் இப்படி இதெல்லாம் முடிச்சுக்கிட்டு இந்த சாகன் இங்கேருந்து கிளம்புறான். கிளம்புனதும் சாகனோட ஒய்ஃபு லைலா கிட்ட வர்றாங்க. அப்படி வந்து என்னோட ஹஸ்பண்ட் உன்னோட ஹஸ்பண்டை விட பார்க்கவும் நல்லா இல்லை, வயசும் அதிகம், அப்படி இருக்கிற பர்சன் கூட இந்த மாதிரியான விஷயத்தை எல்லாத்தையும் நீ பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் இதெல்லாம் நீ பணத்துக்காக பண்ணிட்டு இருந்தேன்னு நான் நினைச்சேன். ஆனால் நீ பண்ணது பணத்துக்காக இல்லை, வெறும் சுகத்துக்காக மட்டும்தான். நாளைக்கு ஏதாச்சும் இந்த விஷயத்தினால என்னோட ஃபேமிலிக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா உன்னை கொன்றுவேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறாங்க. இப்போ இதே டைம் இந்த லைலாவோட கண்ணு கலங்குது. அப்படின்னா இந்த ஃபேமிலி தன்னையும் தன்னோட ஹஸ்பண்டையும் பயங்கரமாக யூஸ் பண்ணிக்கிட்டு நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு பயங்கரமாக கோவம் எல்லாம் கூட வருது. அப்படியே நெக்ஸ்ட் சீனில் மந்தார் லைலா கால் பண்ணி நான் ஒரு டாக்டரை மீட் பண்ணேன், அவங்க என்னை டெஸ்ட் பண்ணி ஒரு இன்ஜெக்ஷன் கூட தந்தாங்க, அதனால கண்டிப்பாக நமக்கு இனிமே குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இப்போ இந்த விஷயத்தை கேட்ட லைலா சைலண்டாக எதுவுமே பேசாமல் இருந்து எனக்காக நீ ஒன்று பண்ணணும், எனக்காக நீ ஒரு கொலை பண்ணணும், அப்படி என்னோட ஆசையை நீ நிறைவேற்றுவியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இப்படி இதை கேட்டதும் மந்தார் ஃபாஸ்ட்டாக வீட்டுக்கு வர்றான். வீட்டுக்கு வந்து என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டதும் லைலா இப்போ இந்த ஊரில் இருக்கிற எல்லாரும் உன்னை பார்த்து பயப்படுறாங்க, அப்படி இருக்கிறப்போ நீ எதுக்காக சாகனை பார்த்து பயந்து அவன் கீழே வேலை பார்க்கணும், எனக்கு அது பிடிக்கல, நீ அவனை கொன்னுரு, கொன்னுட்டு இந்த ஊருக்கு நீ தான் எல்லாமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டெய்லி அவன் வரதெல்லாம் எனக்கு பிடிக்கவே இல்லை, நமக்கே குழந்தைக்கு பிறக்கும், அவனோட அவசியம் எல்லாம் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இது எல்லாத்தையும் கேட்ட மந்தார் சைலண்டாக படுத்தே இருக்கிறான். Then next சீனில் மந்தார் சாகனோட பையன் ரிங்கோ கூட்டிக்கிட்டு இந்த ஊர்ல இருந்து ஊருக்கு வெளியே போகிறான். இப்படி சிட்டிக்கு போனதும் சாகன் மந்தாருக்கு கால் பண்ணி இன்னை நைட்டு நீ என் பையன் கூடவே இரு, உன்னோட வீட்டுக்கு நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். Then next சீனில் இந்த சாகன் லைலா கிட்ட போகிறான். அதே டைம் இந்த பக்கம் மந்தர் சாகனோட பையனுக்கு சாப்பாட்டில் மயக்க மருந்தை கலந்து தர்றான். அப்படி அவன் படுத்த பிறகு மந்தர் அன்னைக்கு நாள் நைட்டு தன்னோட வீட்டுக்கு வர்றான். அப்படி வந்த பிறகு மந்தாரும் அவரோட ஒய்ஃபும் அதே வீட்டில் இருக்கிற சாகனை கொல்றாங்க. அப்படி கொன்னுக்கிட்டு நைட்டோட நைட்டாக மந்தார் இங்கேருந்து கிளம்பி சாகனோட பையன் கிட்ட போய் எதுவுமே தெரியாத மாதிரி படுத்துக்கிறான். Then next day morning சாகனோட டெட் பாடி கடலோரமாக ஒதுங்குது. இப்போ இதே விஷயம் சாகனோட பையனுக்கும் தெரியுது. அப்படி தெரிஞ்ச பிறகு தன்னோட அப்பாவை கொல்ற அளவுக்கு இந்த ஊரில் யார் இருக்கிறான்னு யோசிச்சாலுமே கூட மந்தாருக்கு மேலே யாருக்குமே டவுட் வரல. ஏன்னா நைட்டு ஃபுல்லாக சாகனோட பையன் கூட தான் மந்தார் இருந்தான், அதனால அவன் மேலே டவுட்டே வரல. இப்படி இதே ஃப்ளோலேயே கொலை பண்ண லைலாவும் இங்கே வந்து ஒன்றுமே தெரியாத மாதிரி இந்த பாடி கிட்ட வந்து ஆச்சரியத்தில் நிற்கிறாங்க. ஆனால் சாகனோட ஒய்ஃபு லைலாவை கொஞ்சம் டவுட்டோட பார்க்குறாங்க. ஆனால் லைலா யாருக்கும் டவுட் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக பயந்து அப்படியே மயங்கி விழுந்த மாதிரி நடிக்கிறாங்க. இப்போ இதுலேயே ஒரு ட்விஸ்ட். இப்போ இந்த கேஸை விசாரிக்கிறதுக்காக ஒரு போலீஸ் ஆஃபீஸர் இங்கே வந்தார். அப்படி வந்தவர் மயங்கி கீழே விழ போன லைலாவை பிடிக்கிறார். அப்படி மயங்கின அந்த ஆண்டியை பிடிக்கிறப்போவே அவளோட அழகுக்கு இவர் மயங்கிட்டார். அப்படி மயங்கி எப்படியாச்சும் இவளை தனக்கு சொந்தமாக்கிக்கணும் அப்படின்னு ஃபிக்ஸ் ஆகுறாரு. இப்போ இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி நாள் நைட்டு இன்னொரு விஷயம் நடந்துச்சு. அது என்னன்னா, முந்த நாள் நைட்டு மந்தார் தன்னோட வீட்டுக்கு வந்தது, வந்துகிட்டு ரிட்டன் இங்கிருந்து கிளம்புனது அப்படின்ட்டு எல்லாத்தையுமே இந்த போலீஸ் ஆஃபீஸர் பார்த்துக்கிட்டே தான் இருந்தார். இதனால போலீஸ் மந்தாரை ஒரு வாட்டி உன்னை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாரு. இப்போ இப்படி கூப்பிடுறப்போ மந்தார் வெளியே இருந்தார். இப்படி இந்த சாகன் இறந்து போன பிறகு சாகனோட பிசினஸ் வேலை விஷயம் எல்லாமே மந்தார்கிட்ட வருது. இதனாலே மந்தாருக்கு எல்லாம் வணக்கம் சார் அப்படிங்கிற மாதிரி மரியாதை எல்லாம் பயங்கரமா கொடுக்குறாங்க. தென் இதெல்லாம் முடிஞ்ச பிறகு மந்தார் அந்த போலீஸ் கூப்பிட்டாருல, அதுக்காக போலீஸ் கிட்ட போறாரு. அப்படி அந்த போலீஸ் மந்தார் கிட்ட பேச தொடங்கி, நீ தான் சாகனை கொன்னன்னு எனக்கு தெரியும், ஆனா இந்த விஷயத்த நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லி உன்னை மாட்டி விட போறது இல்லை, அதுக்கு பதிலாக நான் உனக்கு ஒரு ஆஃபர் தர்றேன், நீ என்ன வாங்கிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு மந்தார் உனக்கு எவ்வளவு பணம் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். அதுக்கு இந்த போலீஸ் இந்த பணம் கிணம் எல்லாம் எனக்கு வேண்டாம், அதுக்கு பதில் உன்னோட ஒய்ஃபை எனக்கிட்ட அனுப்பி வை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இப்ப இந்த பேச்சை கேட்டதும் மந்தார் பயங்கர டென்ஷன் ஆகி போலீஸோட சட்டையை பிடிக்கிறான். ஆனா இந்த போலீஸ் டென்ஷனே படாம ரொம்ப கேஷுவலா, இப்படி நான் சொல்றத கேட்கறப்போ கொஞ்சம் டென்ஷனா தான் இருக்கும், ஆனா வீட்டுல போய் உட்காந்து யோசி அப்புறம் என்ன தோணுதுன்னு பாரு அப்படிங்கிற மாதிரி கேஷுவலா சொல்றாரு. இப்போ மந்தார் வீட்டுக்கு வர்றாரு. மந்தாரை பாக்குற லைலா பயங்கர ஹாப்பி ஆகுறாங்க. அப்படி ஹாப்பியா இனிமே நீ தான் இந்த ஊருக்கு ராஜா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப மந்தார் அது அவ்வளோ சுலபம் இல்லை, நான் ராஜாவாகணும்னா நீ புதுசா வந்திருக்கிற போலீஸ் ஆபீசர் கிட்ட போகணும், அப்பதான் இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் லைலா பொலிர்னு மந்தாருக்கு ஒன்று வைக்கிறாங்க. அப்படி வச்சுக்கிட்டு உனக்கு வெக்கமா இல்லையா எப்படி என்கிட்ட பேசுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு மந்தார் பயங்கரமா டென்ஷன் ஆகி இவ்வளோ நாள் சாகன் கூட ஹாப்பியா தானே இருந்த, அதே மாதிரி இவனை சாகன் நினைச்சுக்கிட்டு ஒரே ஒரு நாள் இரு அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இப்போ இந்த மாதிரியான விஷயத்த எல்லாத்தையும் கேட்ட பிறகு லைலாக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைனாலுமே கூட மந்தாரோட பேச்சுக்காக ஒரு நாள் போலீஸ் கூட அந்த மாதிரியான விஷயத்த எல்லாத்தையும் பண்றாங்க. இப்போ இதே டைம் மந்தார் அவனுக்கு தடையா இருக்கிற பர்சன் எல்லாத்தையும் போட்டு தள்ளிக்கிட்டே இருக்கிறான். இப்படி இது எல்லாம் போயிட்டு இருக்கிறப்போ அன்எக்ஸ்பெக்டடா ஒரு நாள் இந்த மந்தார் அந்த பழைய மந்திரவாதி கிட்ட போறான். அப்ப அங்க அந்த மந்திரவாதி இல்ல மந்திரவாதியோட பையன் இருக்கிறான். அப்ப அந்த பையன் மந்தாரை பார்த்து, நீ என்னோட அப்பா சொன்ன மாதிரியே ராஜாவாகிட்ட, ஆனா ஒரு ராட்சசன் வர்றதுக்கான சமயம் கூட இங்க இருக்குது, அவனோட கையில நீ சாவ போற அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இப்போ இந்த மாதிரி இவன் சொன்னதை கேட்டதும் பயங்கர டென்ஷனான மந்தார், இவ்வளோ நாள் நான் கஷ்டப்பட்டதெல்லாம் இதுக்கா அப்படிங்கிற மாதிரி பயங்கர கோவத்துல அந்த மந்திரவாதியோட கண்ணுக்கு முன்னாடி அவரோட பையனோட கழுத்துல கயிறை கட்டி கொல்றான். The next சீன்ல லைலா வீட்டுல மந்தாரை தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. அதே டைம் வீட்டுக்கு வந்த மந்தார் லைலா கிட்ட எனக்கு மட்டன் கறி சாப்பிடணும் போல இருக்குது, மார்க்கெட் போய் வாங்கிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்றான். தென் இதுக்காக லைலா வீட்டுக்கு வெளியே போனதும் சாகனோட ஒய்ஃப் இவங்களோட வீட்டுக்கு வர்றாங்க. வந்து ஒரு கன் எடுத்து மந்தார் கிட்ட காட்டி, என்னோட ஹஸ்பண்டை நீ தான் கொன்னான்னு எனக்கு தெரியும், உன்னை உயிரோட விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா மந்தார் அவங்க சொல்ற எதையுமே கேட்காம அவங்கள பயங்கரமா அடிச்சு அந்த மாதிரியான விஷயத்த எல்லாத்தையும் பண்றான். இப்ப இந்த விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்கிறப்போ இவன் மூலமா செத்தவங்க எல்லாம் இவனோட கண்ணுக்கு முன்னாடி வந்து இவனை பார்த்து சிரிக்கிற மாதிரி இவனுக்கு ஃபீல் ஆகுது. இப்போ இவங்க இந்த மாதிரி வந்து சிரிக்கிறது எல்லாத்தையும் பார்த்ததும் மந்தருக்கு பயங்கர ஷாக்கா இருக்குது. இப்போ இதே டைம் கரெக்டா மார்க்கெட்டுக்கு போயிட்டு லைலா வீட்டுக்கு வர்றாங்க. அப்படி வர்றப்போ மந்தார் அந்த சாகனோட ஒய்ஃப் கூட அந்த மாதிரி இருந்ததுனால பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இப்போ இந்த மாதிரி தன்னோட ஒய்ஃப் பார்த்ததை நினைச்சு மந்தார் கொஞ்சம் கூட ஃபீலே ஆகல. அப்படியே சமைச்ச மட்டன் குழம்பு வச்சு பயங்கரமா சாப்பிடுறான். அதே டைம் லைலாக்கும் இறந்து போன சாகன் தன்னோட கண்ணுக்கு முன்னாடி சுத்திக்கிட்டே திரியிற மாதிரி எல்லாம் இருக்குது. இப்போ இந்த மாதிரியே நடந்துட்டு இருக்கிறதுனால லைலாக்கு என்ன பண்றதுனே தெரியாம கடல் பக்கத்துல இருக்கிற ஒரு போட்ல போய் தூக்கு மாட்டி இறந்துடுறாங்க. இப்ப மந்தர் மோசமா நடந்த சாகனோட ஒய்ஃப் தன்னோட வீட்டுக்கு போய் தன்னோட பையன் கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையும் ஒண்ணு விடாம ஓப்பனா சொல்றாங்க.
அப்ப சாகனோட பையன், சாகனோட ஒய்ஃபு, ருத்ராவோட தம்பி காளி மூணு பேரும் சேர்ந்து மந்தாரை கொல்றதுக்காக கிளம்புறாங்க. அதே டைம் லைலா இறந்து போன படகுக்கு மேல சாகனோட ஒய்ஃபோட தங்கச்சியை உட்கார வச்சிருக்கிறாங்க. அப்படி அங்க ஒரு லேடி உட்கார்ந்துருக்கிறத பார்த்ததும் மந்தார் லைலான்னு நினைக்கிறான். அப்படியே நினைச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அந்த படகு பக்கத்துல சிரிச்சுக்கிட்டே போறான். அதே டைம் அவங்களோட கையில ரெண்டு குழந்தைங்க இருக்கிறதுனால அந்த ரெண்டு குழந்தைங்களும் தன்னோட குழந்தை அப்படிங்கிற மாதிரி இவன் இப்ப நினைக்கிறான். அப்ப கரெக்டா அதே டைம் பதுங்கி இருந்த எல்லாரும் மந்தாரை அட்டாக் பண்றாங்க. இப்போ இந்த மாதிரி எல்லாரும் அட்டாக் பண்ணாலும் யாருனாலும் இவனை கொல்ல முடியல. அப்படி இருக்கிறப்போ சடனா அங்க இருந்து ஒரு ஈட்டி வந்து மந்தாரோட பின்னாடி குத்துது. இப்ப உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் இதை யார் வீசுனா அப்படின்ட்டு. அது வேற யாரும் இல்லை, இந்த காட்டுக்குள்ள இருக்கிற மந்திரவாதி. அப்படின்னா இந்த மந்தார் அந்த மந்திரவாதியோட பையனை கொன்னான். அதுக்காக தான் இந்த மந்திரவாதி மந்தாரை இப்போ கொன்னான். அப்படி கொன்னுகிட்டு முன்னாடி நான் சொன்னேன் ஞாபகம் இருக்குதா, நீ ராஜாவாவேன்னு. ராஜாவும் ஆன. அதே டைம் ஒரு ராட்சசன் வருவான்னு நாங்க சொன்னோம், அதுவும் நீயே தான், உனக்குள்ள இருக்கிற ராட்சசன் தான் இப்போ உன்னை கொன்னுட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்படியே தொடக்கத்துல எப்படி மந்திரவாதியை காட்டி இந்த ஃபில்மை தொடங்கினாங்களோ அதே மாதிரி முடிக்கிறப்போ அவரோடய முடிச்சிடுறாங்க. ஓகே, மந்திரவாதி பயங்கரமா இருக்கிறான், கொஞ்சம் கவனமாவே இருங்க. இப்ப இந்த மந்தாருக்கு பயங்கரமான பேராசை. அந்த பேராசையினால பயங்கரமான தலகணம் கூட வந்துச்சு. அப்படி வந்த பிறகு பாக்குறவங்க எல்லாரையும் கொல்றது, தன்னோட ஒய்ஃப் மட்டும் இல்லாம வேற பொண்ணு கூட அந்த மாதிரி இருந்தது அப்படிங்கிற மாதிரியான அவனுக்குள்ள இருந்த அரக்கனான கேரக்டர் தான் அவனை இப்படி கொன்னுடுச்சு. அது மட்டும் இல்லாம அவனோட ஒய்ஃபை கொன்னதும் இவனுக்குள்ள இருந்த அந்த கேரக்டர் மட்டும்தான். ஓகே, இதான் ஃபிலிம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.